அஸ்ஸலாமு அலைக்கும். தேடுவதில் இறைவன் அருள் கிடைத்தால் பிறப்பின் நிறைவு கிடைத்துவிடும். குழந்தை பருவத்தில் விளையாட்டுப் பொருளை தேடினேன். பள்ளி பருவத்தில் நண்பர்களை தேடினேன். கல்லூரி பருவத்தில் அறிவை தேடினேன். படித்த பின் வேலையை தேடினேன். மணமுடிக்க பெண்ணை தேடினேன். வளமாக வாழ பணத்தை தேடினேன். தேடும் படலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தேடியதில் சில கிடைத்து கிடைத்து தொடர்ந்து வந்தது. தேடியதில் கிடைத்த சில தொல்லையை கொடுத்தது. தேடாதது சில சேர்ந்து கொண்டது. தேடுவதில் சில மகிழ்வை தந்தது. தேடுவதில் சில வருத்தத்தை தந்தது. தேட வேண்டிய சிலவற்றை தேடாமல் விட்டேன். தேட வேண்டிய நேரத்தில் தேடாமல் தேடியது கிடைக்காமல் போனது. தேடுவது வாழ்க்கையின் பகுதியானது. தேட வேண்டியது தேடாத நேரமில்லை. தேடுவதை விரும்பி தேடி மனதில் நிறுத்த முடியவில்லை. தொடர்ந்து தேடுவது இறைவனின் நினைப்பை மனதில் நிறுத்த தூங்கும் வேளையில் இறைவன் நினைப்போ மனதில் இருக்கிறது. தொடரும் வேளையில் இறைவன் நினைப்போ மறவாமல் வளர்கிறது. தொடரும் கெட்ட மனம் சைத்தான் தொடர்ச்சியாக வருகின்றான். தொடர் முயற்சியில் கேடுகெட்ட மனதை சைத்தானை வெல்ல வேண்டும். தொய்வில்லா முயற்சியால் இறைவனது அருளை நாடி தேடுகிறேன். விரும்பி தேடும் இறைவன் நினைவை மனதில் நிறுத்த வேண்டும். தேடுவதில் வாழ்வின் தொடர் நிகழ்வு. தேடுவதில் இறைவனின் அருள் கிடைத்தால் பிறப்பின் நிறைவு கிடைத்துவிடும். ஆசைகள் அழிந்தன. ஆண்டவன் அருள் கிடைத்தது. ஆண்டவன் நீ அழைக்கும் நேரத்தில் அவனிடத்தில் நாடிச் செல்ல விளைகின்றேன். தேற்றமுடையவனாய் தேடி அவனை தேடி தொழுது நிற்கின்றேன். தேடலே இறைவன் எனக்கு கருவியாக தந்தான். தேட வேண்டிய நேரத்தில் தேடக்கூடிய ஆற்றலை அவனே தந்துவிட்டான். தேடியதில் பலன் கிடைத்ததில் நிறைவினை காண்கிறேன். தேடலில் பங்கு நிறைந்திருக்கின்றது. வாழ்க்கையில் இதயம் மெல்லிய சிவப்பு நிறமுடையது. அதனில் அடங்கி கிடக்கும் நினைவோட்டங்கள் மனதை சில நேரங்களில் மென்மையாகவும் சில நேரங்களில் கடினமாக ஆக்கிவிடுகின்றது. உன் விளையாட்டை யார் அறிவார்?
உன்னை மேன்மையாகவே வைத்துக்கொள்ள விரும்புகின்றேன். முயன்றால் முடியும். முழுமையாக முடியாவிட்டாலும் ஓரளவு இனிமைப்படுத்த இறைவனை சந்திப்பது மூலமாகவும் நல்ல எண்ணங்களை மனதில் நிலைப்படுத்துவதன் வழியாக முயற்சிக்கலாம்.
பாதுகாப்பான வாழ்க்கை நாடி நல்லதை தேடாமல் இருப்பது வாழ்வல்ல. தேடுதல் வாழ்க்கையின் ஒரு பகுதி.
இறையன்பு நாடும் இறைநேசர் முகமது அலி ஜின்னா.
வாழ்வில் ஏற்றம் இறக்கம் வருவது இயல்பு. குழந்தை தவழ தடுக்கி விழுவது இயல்பு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குழந்தை தவழ தடுக்கி விழுமென தவழுதலை தடுக்க முடியுமோ? சிறிய விபத்தில் கிடைத்த அனுபவம் பெரிய விபத்து வராமல் பாதுகாக்க உதவும். பிறப்பே ஒரு விபத்து. விபத்து இல்லாத வாழ்வேது? தேர்வு ஒரு பயிற்சி. தேர்தல் வெற்றி தோல்வி நிகழ்வதுண்டு. தேர்வுக்கு தயார் செய்து கொள்வது அறிவு. பாதுகாப்பான வாழ்வை பெற ஒதுங்கி நிற்றல் மூடத்தனம். குறிக்கோள் கொண்ட தேடுதல் வெற்றியை நாடி நகர்தல் வாழ்வின் பேறு பெற்ற தொடர்ச்சி. தேடுதல் ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். அதை தொடர்வோம்.